முடிவே இல்லாத நூல். எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். லூக்கா நற்செய்தி 1:48. எலிசபெத்தின் புகழுரை தொடக்கம் முதல் இன்றைய தலைமுறை வரை அன்னையின் புனிதத்தை, தூய வாழ்வை, பிறரன்பை, பரிந்துரையை, நட்பை, தாய்க்குரிய பெருமையை, தாட்சியை, மாட்சியை கொண்டாட இதோ உங்களுக்காக அன்னை மரியாயின் புகழலைகள் சிந்தனையும் விளக்கமும். அன்னையை அறிந்து வாழ்ந்திட, அன்னையை அறிந்து வாழ்த்திட, புரிந்து போற்றிட, பணிந்து வணங்கிட இதோ உங்களுக்காக சலேசிய சபையின் அருட்பணியாளர் ஜெரி அவர்களின் இரண்டாவது படைப்பாகிய புகழலைகள் மன்றாட்டு மாலையின் சிந்தனையும் விளக்கமும். வெளியிடுபவர் மேதகு அம்புரோஸ் பிச்சைமுத்து, வேலூர் மறைமாவட்ட ஆயர். முன்னிலை அருட்பணி டான் போஸ்கோ, சென்னை சலேசிய மாநில தலைவர். நாள் 27/4/2025 ஞாயிறு மாலை 7 மணிக்கு சென்னை மறைமாநில பணிகுருத்துவ அருட்பொழிவின் தருணத்தில். இடம் போஸ்கோ வளாகம், அருளாளர் ரூவா சலேசிய குழுமம், திருப்பத்தூர். அலையலையாய் அன்னையின் புகழ் பரவ, அருளால் உங்கள் குடும்பம் நிறைய, மனதால் இறைவனை போற்றிட வாங்கி பயன் பெறுங்கள் புகழலைகள்.